Hi friends, welcome to T S Jewellery. அச்சு அசல் அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கிற one gram gold forming bracelet collection தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய பிரேஸ்லெட் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஒன் கிராம் ஃபார்மிங் பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கிஃப்டாக கொடுக்கறதுனாலுமே ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே கோல்டில் வர சேம் டு சேம் டிசைன் தான். இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் டபுள் சைடாக இருக்கும். அந்த பக்கம் ஒரு டிசைன் இருக்கும், இந்த பக்கம் ஒரு டிசைன் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் டிசைனில் வருது, ரோஜா பூ டிசைன். ஃபுல்லாமே நியூ டிசைனாக பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு, முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து த்ரீ முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுவாங்க. அப்போ அதோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி ஆகிடும். பட் நம்ம கிட்ட எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இந்த பிரேஸ்லெட்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஃப்ளவர் டிசைன், அது இல்லாமல் ரெண்டு சைடுமே பால்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற மாதிரியுமே இருக்குது. நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கோல்டு டிசைன் தான். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோட WhatsApp group link description box இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு, இதுவும் அவ்வளோ ஹாட் செல்னே சொல்லலாம். டைமண்ட் கட்டு வச்சுட்டு சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எப்பவுமே ஹாட் செல்லு, த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். பார்க்குறக்குமே அப்படி கோல்டு கலர் அப்படியே இருக்கும். நம்ம ரெகுலராக கையில் போட்டே இருக்கலாம். கிஃப்டாக கொடுத்தாலுமே ஒரு நல்ல கிஃப்டாகவே இருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே நியூ டிசைனில் வருது, ஃப்ளவர் டிசைனு. சைடில் ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃப் கட் மாதிரி கொடுத்துட்டு செயின் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி அட்ஜஸ்டபிள் ரிங்குமே இருக்குது. ஸோ நமக்கு பயப்படவே வேண்டியதில்லை, எல்லா கைக்குமே சூட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா கேட்பாங்க. இதுவே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து கோல்டு டிசைன் தான். சிம்பிளாக போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேரளா பேட்டர்னில் வர இந்த ஃபார்மிங் பிரேஸ்லெட்டை ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்படி வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பிரேஸ்லெட்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரில அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸ்லேயே வருது. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பார்க்குறது எல்லாமே ஸ்டோன் வச்ச மாதிரி பிரேஸ்லெட் தான். எல்லாமே டைமண்ட் டிசைனில் வருது. அழகழகான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். த்ரீ நைன்ட்டி மட்டும்தான், பெஸ்ட் ப்ரைஸ்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்டோன் பிரேஸ்லெட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ப்ளஸ் ஷிப்பிங்னு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டுருவாங்க. நம்ம கிட்ட எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங். த்ரீ நைன்ட்டிங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். கோல்டில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க, கேரளா பேட்டர்னு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த லைட் வெயிட் கலெக்ஷன் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்காகவே சில டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நூற்றி எண்பது ரூபாங்கிறது உங்களோட பட்ஜெட்குள்ளே வர டிஸ் அமௌண்ட்டு தான். அடுத்த டிசைன் பாருங்க. இதுவுமே லைட் வெயிட்ல வர அழகான டிசைனு. கையில போட்டிருக்கும் போது அந்த கீழே இந்த விசிறி மாதிரி அழகா ஆடும். அது அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.